அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள். சுபகாரியங்கள் செய்வதற்கு நல்ல ஒரு நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருச்சி குண்டூர் ஸ்ரீ வல்லாளகண்ட ஐயனார் சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருச்சி குண்டூர் ஸ்ரீ வல்லாளகண்ட ஐயனார் சுவாமியின் அருளால் வாழ்க்கையிலே வெற்றிகள் கிடைக்கட்டும், குலம் தழை தோங்கட்டும், நோய் நொடியின்றி வாழ வல்லாளகண்ட ஐயனார் அருள் புரியட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 2ஆம் நாள். இன்று முழு நாளும் துதியை திதி உள்ளது. இன்று இரவு 8:33 வரை ரோஹிணி நட்சத்திரமும் அதன் பின்னர் மிருகசீரிஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று இரவு 8:33 வரை அமிர்த யோகம், அதன் பின்னர் சித்த யோகம் உள்ளது. இன்று சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். சூரிய பகவானை உச்சமாக கொண்ட மேஷம் ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. சுபகாரியங்களிலே பங்கு பெறும் வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். பிள்ளைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். சகோதர வழியிலே நன்மை உண்டு. பரம்பரை சொத்துக்கள், மூதாதையர் சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். பயணங்கள் இனிமையாக இருக்கும். தாய்நாட்டுக்கு அல்லது சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே உணவு ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷபராசி என்பர்களே, சந்தோஷமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும்.
கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி குறையும். சிலருக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரக்கூடிய நாள். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள் உங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ஃபோட்டோகிராஃபராக வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு லாபம் உண்டு. டிரைவராக பணியாற்றுபவர்கள், வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே சொத்து வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். அதே மாதிரி வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி அன்பர்களே, உயர்வான நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். டைவர்ஸ், விவாகரத்து அப்ளை செய்துவிட்டு காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். இதே மாதிரி மறுமணத்துக்காக எடுத்த முயற்சி சிலருக்கு பலிதமாகும். நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைப்பார். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், டயர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மனதிலே இருந்த ஒரு அழுத்தம் குறையும், உற்சாகம் பிறக்கும். பிள்ளைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன் பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. சிம்ம ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. வீட்டில் உள்ளவங்களோட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. சுபகாரியங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உண்டு. திருமண மண்டபம், party hall, mini hall, wedding hall வைத்திருப்பவர்கள், கன்வென்ஷன் சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது முயற்சியிலே அனுகூலம் கிடைக்கும். வரன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை கைவிட வேண்டிய நாள். சிஏ, ஐசிடபிள்யூ, சிஎஃப்ஏ போன்ற படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சுக்கிரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக புது வாய்ப்புகள் வந்து சேரும். இதே மாதிரி வெளிநாட்டில் ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் வைத்திருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், கேட்ரிங் சர்வீஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தையும் புது வாய்ப்புகளையும் நல்ல ரெக்கக்னிஷனையும் தரக்கூடிய நாள். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றம் உண்டு. வீடு மாற்றம், ஊர் மாற்றம் பற்றிய சிந்தனை சிலருக்கு வரும். எவ்வளோ நாளைக்கு தான் வாடகை இடத்துல வியாபாரம் பண்ணுறது, பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிற சிந்தனை சிலருக்கு வரும். சொந்த இடம் வாங்குவதற்கான முயற்சியிலே ஈடுபடுவீர்கள். உங்களுடைய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் நிச்சயமாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. துலாம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆயிலி ஃபுட், ஜங்க் ஃபுட்டை, ஃபாஸ்ட் ஃபுட்டை தவிர்ப்பது நல்லது. பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், அரிசி கடை வைத்திருப்பவர்கள், எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்கும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். காதலர்களுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், கவனமாக இருக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு.
விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. விருச்சிக ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கிரெடிட் கார்டு இருக்குது, டெபிட் கார்டு இருக்குன்றதுக்காக கண்டமேனிக்கு ஷாப்பிங் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் கண்ட்ரோல் தேவை. அதே மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சிலர் ஏதாவது விஷயங்களில் மாட்டிட்டு ஏமாறத்துக்கான வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவி இடையே, தம்பதி இடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் வைத்திருப்பவர்கள், ஆன்லைனில் டீச்சிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும் நாள். வியாபாரம் தொழிலில் லாபம் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷமாக இருப்பீர்கள். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோ ஸ்டூடியோ நடத்துபவர்கள், டாட்டூ சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய நாள். பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி ஏர்போர்ட் போகிறவர்கள், ரயில்வே ஸ்டேஷன் போகிறவர்கள், பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறவர்கள் சீக்கிரமாக டைமுக்கு முன்னாடியே கிளம்பி போகிறது நல்லது. போகிற வழியே சில தடைகள் தாமதங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மகர ராசி அன்பர்களே, ஏற்றம் இறக்கம் உள்ள நாள். சில விஷயங்களில் நல்ல செய்தி கிடைக்கும், சில விஷயங்களில் அப்படி இப்படி தான் இருக்கும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், விட்டு கொடுங்க. மாணவர்கள், குறிப்பாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்கள், மெரீன் இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் சிலருக்கு தகுதிக்கேற்ப வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டிலே ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு வேறு கம்பெனிகளிடமிருந்து அழைப்பு வரும். இதே மாதிரி பிஸ்னஸில் புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். நாதஸ்வர தவில் கலைஞர்களாக இருப்பவர்கள், தமிழிசை கலைஞர்களாக இருப்பவர்கள், பறை போன்ற இசைக்கலைஞர்களாக இருப்பவர்களுக்கும் மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கும்பராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வேலை கிடைக்காத சிலருக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல நியூஸ் கிடைக்கக்கூடிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்கள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேரும். பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக டிரைவிங் பண்ண வேண்டிய நாள். இதே மாதிரி செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களும் பணியிலே கவனமாக இருக்கணும். வீட்டிலே சில பொருட்கள் காணாமல் போவதற்கான வாய்ப்புள்ளது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஃபார்மசி நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனம் ராசி என்பர்களே, மன உளைச்சல் உள்ள நாள். சில விஷயங்களில் தேவையில்லாத சிந்தனையெல்லாம் வரும், தவிர்க்க வேண்டும். இல்லைன்னா உங்களோட ஹெல்த் தான் பாதிக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக உள்ளவர்கள், ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்களுக்கு உடல்நிலை முன்னேற்றம் காணப்படும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் உங்களுடைய அறிவுத்திறன் வளரும். நண்பர்களால் நன்மை உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சில பேருக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கிங்க. MBA படித்துவிட்டு வேலை தேடும் சில மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி CA, ICWA, CFA, CIMA, ACCA போன்ற படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மூகாம்பிகை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாகவும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்க நெல்லை காந்திமதி சமேத நெல்லையப்பர் சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.